நீதிமன்றம் இதை கண்டிச்சது. எஃப்ஐஆரில் இருக்கிற வார்த்தைகள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய கண்ணியத்தன்மையை குறைக்கும் வகையில் இருந்தது.
குறைக்கும்.
இதை ஒரு ஆய்வாளர் பண்ணுறாரு போடுறாரு அப்படின்னா உயர் அதிகாரிகள் ஏன் பார்க்கவில்லை? இதை திருத்தி இருக்க வேண்டாமா? பாதிக்கப்பட்ட விக்டிம் பக்கம் தான் நம்ம நிற்கணும். நம்முடைய வார்த்தைகளோ எதுவோ அந்த குற்றத்துடைய தன்மையை அதில் எஃப்ஐஆரில் போடுற அதே நேரத்தில் அவர்களுடைய கண்ணியமும் முக்கியம் இல்லையா? இதை பற்றி நீங்கள் கவலையே படல அப்படின்னு உயர்நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்தாங்க.
விக்டிம் பிளேமிங் பண்றாங்க.
அவர்களுடைய அடையாளமும் வெளிப்பட்டது. எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, பல பத்திரிகையாளர்கள் டவுன்லோட் பண்ணாங்க. அவங்கள குற்றம் சொல்ல முடியாது. நீங்கள் நீங்கள் தான் அதை பாதுகாக்கிற வேலையை பண்ணணும். ஆனால் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்ச கேட்டால் டெக்னிக்கல் இஷ்யூ, அதனால தான் ஓப்பன் ஆச்சுன்னு அப்புறம் சொன்னாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, கமிஷனர் பேட்டி கொடுக்கும் பொழுது ஒரே ஒருத்தர் தான் குற்றவாளின்னு சொன்னார். அதை உயர்நீதிமன்றம் கடுமையாக கண்டிச்சது. நீங்கள் எப்படி முன்கூட்டியே இதெல்லாம் சொல்லலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நீங்கள் பண்ணலான்ட்டு கமிஷனர் மேலே தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டாங்க. நீதிமன்றம் சொல்கிற சில வார்த்தைகள் இதை அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் உச்சநீதிமன்றம் போய் கமிஷனர் அப்புறம் நீக்கினார்.